கொஞ்சம் ஒரே ஒரு செகண்ட். ம், இருக்குதியா?
ஆமாம், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு. தயாரிப்பாளர் தான், ஏன்னா படம் கொடுக்குற அவரு தானே. இங்கிலீஷ் தானே?
இந்த ஒயரில் போடலாமா கீழே?
இல்ல இல்ல, ஒயர்ல போட்டு கொடுங்க.
ம் ம் சூப்பர். கீழே விழுந்துடாதுல்ல?
Check, testing. Hello, hello, check.
ஒரு படம் எடுக்கிறத விடவும் அதை கொண்டு வந்து திரையில சேர்க்கறது அதுக்கு மேல ஒரு கஷ்டமான விஷயம்ன்றது இப்போ எனக்கு ரொம்ப தெளிவாக புரியுது. ஆனால் அதை சேர்த்தும் ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிருக்குது. எங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே மிக்க நன்றி. Sakthi Saravanan sir, thank you so much. Thank you friends.
அனைத்து ஊடகங்களுக்கும் மற்றும் மக்களுக்கும் அனைவருக்கும் எனது பெருமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சாதாரண மனிதனை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஒரு மலையாக இருந்த ஒரு பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்துட்டீங்க. அதுக்கு மிக்க நன்றி. மற்றும் என்னுடைய அனைத்து டீமுகளுக்கும் பிஆர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். பிரசன்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப ஆஹ் என்ன சொல்றது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இதுக்காக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். இந்த ஒரு மியூசிக் பேசப்படணும் ஒரு படத்துக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு என்னோட பெஸ்ட் நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் டைரக்டர் சாருக்கும் நன்றி, அப்புறம் ப்ரொடியூசர் சாருக்கும் நன்றி என் நம்பினதுக்கு, அப்படியே பிஆர்ஓ சாருக்கும் நன்றி. Thank you.
பேசுங்க, ஒரு வார்த்தை சும்மா பேசுங்க.
அனைத்து ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
கேமராமேன் ரவி சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
சக்தி சரவணன், நன்றி நன்றி.
நான் கேமராமேன்.
ஒர்க்கில் காட்டினாரு, பேச்சில் காட்டல.
படம் ரிசல்ட் வர வரைக்கும் நான் வெளியவே வரமாட்டேன்னு ஒளிஞ்சிருந்தாரு. ஒரு வழியா இன்னைக்கு வெளியே வந்துட்டார் எங்கள் கேமராமேன்.
எல்லாருக்கும் வணக்கம். லாரா படத்தில் வந்து தினேஷ்ன்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதாவது எப்போவுமே ஒரு நல்ல ஒர்க்குன்றது வந்து அடுத்து ஒரு நல்ல ஒர்க்கை வந்து தேடி நமக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வனம்னு ஒரு படம் பண்ணேன். அதில் ஒரு ஏடியா ரஃபீக்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இன்னொரு படத்தில் ரெக்கமெண்ட் பண்ணார். அங்கே மணிமூர்த்தி சாரை பார்த்தேன். அவர் வந்து இந்த படத்தில் எனக்கு வந்து இந்த ரோல் கொடுத்தாரு. நீங்கள் ஊடக நண்பர்களாக நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு மிகுந்த ஆதரவு அளித்து எல்லாருக்கும் நல்ல விமர்சனங்களை எழுதி எல்லாரோட பேரையும் குறிப்பிட்டு கரெக்டாக இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பேப்பரில் ஒவ்வொரு விமர்சனம் படிக்க படிக்க ரொம்ப ஆர்வமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்காக தான் பல வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். So thanks for all your support. மென்மேலும் லாரா வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போய் அடுத்தடுத்த நல்ல ஒர்க்குகளை எங்களுக்கும் கொடுக்கணும், நல்ல வேலைகளை நாங்களும் செய்யணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் திலீப் குமார். ஆஹ் இந்த படம் இவ்வளோ வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் நீங்கள் மீடியா, உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எங்களால் கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது. ஆஹ் நான் ஒரு சின்ன திரையில தான் நடிச்சிட்டு இருந்தேன். இத்தனை நாள் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருந்தேன். சைல்டு ஆர்டிஸ்ட்டாக தொடங்கி என் காலத்தை வந்து நான் இப்போது ஒரு ஸ்மால் ஸ்க்ரீன்லேருந்து ஒரு பிக் ஸ்க்ரீன் வர்றது எல்லாருக்கும் பெரிய கனவு. இப்போ அதை நிறைவேறிச்சு. அதுவும் எனக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க எல்லாருமே. ஸோ இதுக்கு உறுதுணையாக இருந்து எனக்கு இந்த சப்போர்ட் அளித்த, இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சாருக்கும் கார்த்திகேசன் சாருக்கும். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோ டைரக்டர் ஆல்பர்ட் சார் மூலியமாக தான் கிடைச்சிது. அவரோட படத்தில் ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட்டாக நான் கமிட் ஆகிட்டு அங்கேருந்து இங்கே ரெஃபர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இந்த மனசு யாருக்கும் வராது sir. Thank you so much sir, Albert sir. அது மாதிரி மூ- மூர்த்தி சார் வந்து ஆஹ் அவர் நினச்சது நடத்துவார் அப்படின்றது எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அவர் அவர் மேலே இருந்துச்சு. லாஸ்ட் ஜனவரி ஃபஸ்ட்டு அன்னைக்கு தான் வந்து இந்த படத்தோட பூஜை போட்டாங்க. மாசாணியம்மன் கோயிலில் தான் பூஜை நடந்துச்சு. அதே மாதிரி இந்த ஜனவரி ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீடியாவுக்கு உங்களோட அந்த ப்ரீவியூ ஷோ போட்டு காமிச்சது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. கரெக்டாக ஒன் இயர் லாஸ்ட் ஜனவரிக்கும் இந்த ஜனவரிக்குள்ளே இந்த படம் முடிச்சு, இந்த படம் ஷார்ட் டேர்மில் ஷூட் பண்ணாலுமே என்னோட அவுட்புட்க்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற ஹார்ட் ஒர்க் எல்லாம் நிறைய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணாங்க. எஸ்பெஷலி மியூசிக் டைரக்டருக்கு ரொம்ப thank பண்ணணும். இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக மியூசிக் பண்ணியிருந்தாரு. பார்த்துருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து த்ரில்லருக்கான ஒரு சப்ஜெக்ட்டுக்கு சூப்பராக மியூசிக் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி எடிட்டர் வளர்பாண்டி சாருக்கும் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ஷாட்டுமே நாங்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக முடித்தாலுமே அது அந்த அளவுக்கு அவுட்புட் எல்லாமே வாங்கி கொடுத்தாரு எங்கள் மூர்த்தி சார். ஸோ இந்த இந்த டீம் வந்து எல்லாரும் சூப்பராக ஒர்க் பண்ணாங்க. கூட நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே, எஸ்பெஷலி நான் வந்து பிக் பாஸ் வர்ஷினிக்கு thank பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு சீன் வந்து நாங்கள் நடிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாலும் அவங்க எங்கள் கூட இருந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. டே அண்ட் நைட்டுமே நாங்கள் பார்க்காம எல்லாரும் ரெண்டு ரெண்டு ஷெட்யூல், லொக்கேஷன்ஸ் எல்லாம் மாறி மாறி அங்கங்கே ஷூட் போயிட்டுருக்கோம். கடைசியில் பார்த்தா ஆஹ் எங்களுக்கு ஆடியோ லான்ச்சில் தான் எல்லா ஆர்டிஸ்டும் நாங்கள் மீட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அந்த மாதிரி ஒரு ஹெக்டிக் ஷெட்யூலில் தான் இந்த ஷூட் பண்ணாங்க. மொத்தமாக இந்த ப்ராஜெக்டில் நான் ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இதில் ஒர்க் பண்ண ஏடிஸ் அமல், ஸ்ரீ, நந்தகுமாருக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் அந்த பசங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்களுக்காக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு நாங்களாவது ஃப்ரேம் முன்னாடி வந்து நடித்தோம். பட் ஆனால் எங்களுக்கு பின்னாடி அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டாங்க எங்களுக்காக. ஒரு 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 விஷயத்துலையுமே அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இல்லைன்னா இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்குமான்னு எங்களுக்கு தெரியாது. அந்த பசங்க எல்லாம் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. So I want to thank to Sri actually. ஏன்னா அமைதியாக இருக்காரு.
பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மீடியா நண்பர்களுக்கு எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து எங்களுடைய character name plus original name எல்லாமே போட்டு நிறையா நீங்கள் ப்ரொமோட் பண்ண கண்டு தான் இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு சக்ஸஸ் மீட் வந்து இந்த இடத்துல நாங்கள் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடச்சிருக்கு. படத்தில் நிறையா மக்கள் எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே செம்மையாக இருக்குது, படம் நல்லா இருக்குது, அதே மாதிரி இதில் உள்ள மியூசிக்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்குன்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம்னா நீங்கள் மீடியா நண்பர்கள் தான். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணியிருக்கீங்க, எந்த அளவுக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் அதை நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்கன்றதுனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு ஒரு ஒரு சக்ஸஸ் மீட் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிருக்கு. அதற்கு நன்றி. அதுக்கப்புறம் என்னைய செலக்ட் பண்ண டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார், Albert அண்ணா மூணு பேருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா
பண்ணார். அது இல்லாமல் ஜோஸ்மித் சொல்லிட்டு தான் ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணார். அந்த சிங்கர்ஸ் அனுராதா மேம்க்கு ரொம்ப thank you, Sai விக்னேஷ்க்கு ரொம்ப thank you, Rizwan Velmurugan சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். அவங்க இல்லைன்னா மியூசிக் இந்த அளவுக்கு வந்திருக்காது. Thank you எல்லாருக்கும்.
ஆனால் ப்ரொடியூசர் வந்து இல்லை, ஃபஸ்ட்டு மீடியா பீப்புளுக்கு நான் thank பண்ணி ஆகணும், அவங்க தான் இதுக்கான முக்கிய காரணம்னு சொல்லி அவர் இன்றைக்கே பண்ணணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் தெரிவித்தார். சரி ஓகே, அதுவும் நல்ல விஷயம் தான், எனக்கும் சரின்னு பட்டது. ஸோ கடைசி நேரத்தில் ரெடி ஆனதுனால முக்கியமாக Varghese sir and Ashok brother and Varshini, Anushreya Rajan and Venmathi அவங்கெல்லாம் கலந்துக்க முடியல. அண்ட் எங்கள் டெக்னீஷியன் வளர்பாண்டியன், டிசைனர் செல்வா, ஸோ அவங்க வர முடியல. அவங்க எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சதை தெரிவிக்க சொன்னாங்க. Thank you.
அதுக்காக தான் நான் உங்களை எல்லாம் கூப்பிட்டுருக்கிறேன்.
இல்லை இல்லை, அதுக்கு தான் அந்த ஹாப்பியை நீங்கள் பங்கிடுங்க.
ஏன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடி பிஸ்னஸ் பேசிட்டு இருந்தவங்க வேற ஸ்டைலாக இருந்தது.
ஆ
இப்போ ரெண்டு நாளாக பேசிட்டு இருக்கிறது வேற மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து பத்திரிகைக்காரர்களும் உங்க மாதிரி ஊடகங்களும் தான் மிக்க நன்றி சொல்லணும். ரொம்ப பாசிட்டிவாக எழுதுறீங்க. அது அது எங்களை மாதிரி ஆட்களுக்கு இவ்வளோ பாசிட்டிவாக எழுதுறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா பெரிய பெரிய படங்கள் வரும்பொழுது நான் சக்ஸஸ் மீட் வச்சிருக்கேன்னா அது சந்தோஷமா தான் வச்சிருக்கேன்.
சேட்டலைட் ஓடிடி எல்லாம் உங்களுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
எல்லாம் கண்டிப்பா நிறைய பேசிட்டு இருக்காங்க சார். அதுதான் உங்களுக்கு நன்றி சொல்றேன்.
ஓகே,
அதுக்காக தான் அந்த மீட்டை வந்து சீக்கிரம் சீக்கிரமா வச்சது, வேற ஒன்றும் இல்லை.
வா வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றிங்க, thank you.
அவரு காலையில பதினொரு மணிக்கு பண்றோம், சாயங்காலம் வந்து ஏஞ்சி வீட்டுக்கு வந்துட்டாரு.
வந்துட்டேன்.
இது மாதிரி ஒரு சம்பவங்களை, சுவாரஸ்யமான சம்பவங்களை கோர்த்து தான் நாங்கள் ஒரு படமா எடுத்திருக்கிறோம். இப்போ நீங்க பார்த்துருக்க ஒரு முப்பது சதவீதம் நான் உங்களுக்கு கன்வே பண்ணியிருக்கிறோம். அடுத்த பார்ட்ல பார்க்கும்போது ஒரு செவன்டி பர்சன்டேஜ் இந்த கதை வேற ஒரு தளமா வேற ஒரு களமா இருக்கும். அது வேற மாதிரி இருக்கும், பார்ப்பீங்க கண்டிப்பா.
இந்த போலீஸ் வந்து சாரை கண்டுபிடிச்சிட்டாரு.
சரிங்க,
இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல சாரை கண்டுபிடிக்க முடியல.
சரி
ஒரு போலீஸா கேரக்டர் பண்ணிருப்பீங்களா, என்ன பண்ணலாம்?
சரி. என்ன எதை என்ன பண்ணலாம் சொல்றீங்க?
இப்ப வந்து இந்த படத்துல அந்த ஒரு பொலிட்டிஷியனா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க சாருன்ட்டு, இந்த சார் தான் அந்த ஆளுன்ட்டு, வில்லன் கூட இருக்கிற ஆளு.
யாரு என்னன்னு? சரி, இல்ல இல்ல, இந்த படத்தை நீங்க வில்லனே நீங்க கண்டுபிடிக்கல, ஆனா வில்லனை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
அதுதான் சார் நான் சொல்றேன், நீங்க போலீஸா கண்டுபிடிச்சிட்டீங்க.
சரிங்க, சரி.
இப்ப தமிழ்நாட்டுல நடக்கிற விஷயம் போலீஸ் கண்டுபிடிக்கல. இப்ப எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அதை ஒட்டி தான் போயிட்டு இருக்கு ஸ்டோரியே.
எந்த ப்ராப்ளம் கேக்குறீங்க நீங்க?
யார் அந்த சாருன்னு கேக்குறேன்.
ஓ, யாரு சார்? சார் அதுக்குள்ள நான் போக விரும்பல, எனக்கு நல்லா தானே போயிட்டு இருக்குது. திடீர்னு அந்த சார் யாருன்னு கேக்குறீங்க, அதுக்குள்ள நான் போக விரும்பலைங்க. நான் இப்பதான் வளர்ந்து வர்றேன், அதை பாத்துக்கிறதுக்கு நிறைய ஆள் இருக்கிறாங்க. நான் வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி பேட்டியெல்லாம் கேளுங்க, கொடுக்குறேன். நான் சும்மாவே கடப்படான்னு பேசக்கூடிய ஆளு, என்ன அதுல இழுத்து விட்டுறாதீங்க, வேண்டாம். கண்டிப்பா ஹீரோவா தான் பண்ணுவேன். இந்த படத்துல பார்த்தா என்ன ஒரு மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
இந்த படத்துல போலீஸா நடிச்சிருக்கீங்க, அடுத்த படத்துல கதாநாயகனா நடிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சரி சரி சரிங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் என்னுடைய முகத்தை இந்த படத்துல பார்த்துருப்பீங்க. லேட்டா ரெண்டு பாட்டு ட்ராக் நான் தான் பாடி கொடுத்தேன், ரெண்டு பாட்டு எழுதியிருக்கிறேன். சரிங்களா? நல்லா பண்ணுவேன், ஒன்றும்
சார் படத்துல நீங்க போலீஸ் மட்டுமே காட்டியிருக்கீங்க, உங்க ஃபேமிலி சைடுல எதுவுமே காட்டல. டைரக்டர் ஏதாவது வந்து இல்ல உங்க ஃபேமிலியே தேவையில்லைன்ட்டாரா?
இல்லை சார். இல்லை இல்லை, ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் என்ன கொடுக்கணும்னு நினைச்சோமோ கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் நீங்கள் கேட்கறதுக்கெல்லாம் லீடு கண்டிப்பாக கொடுப்போம்.